புணர்ச்சி விதியில் இந்த பல சில என்ற சொல்லக்கூடிய சொற்கள் தமக்குத்தானே புணர்கிற பொழுது, சேருகிற பொழுது எவ்வாறு மாறும் அப்படின்னா, இப்போ பல என்ற சொல் பல என்ற சொல்லோடு புணர்கிற போது பல பல என்று இயல்பாகவும் புணரும். பல பல அப்படின்னு வல்லினம் இப்பு மிகுத்தும் புணரும். பற்பல அப்படின்னு இல்லு இர்றா மாதிரி திரிஞ்சும் புணரும். அதே போல் சில சில என்பது சில சில என இயல்பாகவும் புணரும். சில சில அப்படின்னு வல்லினம் மிகுத்தும் புணரும். சிற்சில என்று இல்லு இர்றா மாதிரி திரிந்தும் புணரும் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்க வேணும். பல சில இந்த ரெண்டு சொற்கள் அல்ல, பல தனது பலவோடு சேருகிற போது, சில தனது சில என்ற சொல்லோடு சேருகிற போது இந்த மாற்றங்கள் வரும். அதில் இயல்பாக வல்லினம் மிகாமல் பல பலன்னு சொன்னாலும் தவறில்லை, பல பலன்னு சொன்னாலும் தவறில்லை, பற்பல அப்படின்னு சொன்னாலும் தவறில்லை. அதனால் இது வந்து ரொம்ப தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்னிடம் கேட்குறது என்னென்னா, வேற்றுமை புணர்ச்சினா என்ன, அல்வழி புணர்ச்சினா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ரெண்டு வார்த்தைகள் புணர்கிற போது இடையில் வேற்றுமை உருபு வந்துச்சு அப்படின்னா அது வேற்றுமை உருபுன்னு பேர். அப்படி வேற்றுமை உருபு வராமல் இருந்துச்சு அப்படின்னா அது அல்வழி புணர்ச்சின்னு பேர். இப்போ அதுதான் நம்ம பார்க்கணும். வேற்றுமை புணர்ச்சிக்கும் அல்வழி புணர்ச்சிக்கும் வேறுபாடு என்னென்னா அதுதான். இப்போ தாமரை குளம் அப்படின்னா இந்த தாமரை என்கிற வார்த்தைக்கும் குளம்ங்கிற வார்த்தைக்கும் இடையில தாமரையால் நிரம்பிய குளம். அப்போ ஆள் என்கிற அப்போ தாமரையால் நிறைந்த குளம் அப்படின்னா ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு வர்றதுனால அது வேற்றுமை. அது இல்லாமல் இருந்தால் அல்வழி புணர்ச்சி அப்படின்னு பேர். அதோடைய வீடியோ அப்புறம் நம்ம பார்ப்போம். நன்றி.